வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அதிமுகவின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழாவையொட்டி இரண்டு நாட்கள் பொதுக்கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுக நிறுவன தலைவர் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவிக்கப்பட்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் போற்றி வளர்க்கப்பட்டு பல்வேறு வரலாற்று சாதனைகளை படைத்திட்ட மாபெரும் மக்கள் பேரியக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஐம்பத்தி நாலாவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டங்கள் கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் கழக அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கும் புதுச்சேரி, ஆந்திரா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் நடைபெற உள்ளன. பொதுக்கூட்டங்கள் நடைபெற உள்ள இடங்கள், அவற்றில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவோர் விவரங்கள் அடங்கிய பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தாங்கள் சார்ந்த மாவட்டங்களில் நடைபெற உள்ள பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட கழக செயலாளர்கள் தங்கள் மாவட்டத்தில் நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்திற்கான நிகழ்ச்சிகளை கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், புரட்சித் தலைவி அம்மா பேரவை, எம்ஜிஆர் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்புச்சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர்கள் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, வர்த்தக அணி மற்றும் கலைப்பிரிவு உட்பட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுடனும், உள்ளாட்சி அமைப்புகளின் இந்நாள் முன்னாள் பிரதிநிதிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் முன்னாள் பிரதிநிதிகளுடன் இணைந்து சிறப்பு பேச்சாளர்களுடன் தொடர்பு கொண்டு பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி அதன் விவரங்களை தலைமை கழகத்திற்கும் நமது புரட்சித் தலைவி அம்மா நாளிதழுக்கும் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுடெல்லி மற்றும் அந்தமான் உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆங்காங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரது திருவுருவச் சிலைகளுக்கும் படங்களுக்கும் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கியும், ஏழை எளியோருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தங்கள் மாவட்டங்களில் கழகத்தின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டதன் விவரங்களையும் கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு பேச்சாளர்கள் குறித்த விவரங்களையும் அதேபோல் தங்கள் மாவட்டத்தில் ஆங்காங்கே நடைபெற்ற நிகழ்ச்சிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதன் விவரங்களையும் தலைமை கழகத்திற்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.